நாணய உலக நண்பர்களுக்கு வணக்கம். இது உங்கள் சக்தி நாணயம் டிவி சேனல். இன்றைய பதிவில் நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, விக்டோரியா மகாராணி எம்பரர்ஸ் அந்த நாணயமும் சார்ஜ் கிங் ஃபிஃப்த்து சிக்ஸ்த்து இது மூணு நாணயமும் பார்க்க போகிறோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இப்போ நாம் முதல்ல சார்ஜ் கிங் ஃபிஃப்த்து பற்றி பார்த்துருவோமா? இது ரெண்டுலேயுமே நிறம் வேறு மாதிரி தெரியுது பார்த்தீங்களா? இது வந்து உயர்ந்த தரமுடைய உலோகம். இதுதான் கருப்பு தாமிரம்னுவாங்க, கருப்பு கலந்த செம்பு. இது சிவப்பு செம் சிவப்பு நிறமுடைய செம்பு அல்லது தாமிரம் அப்படின்னு சொ சொல்லுவாங்க. ஒன் குவார்ட்டரனா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பதில் இது வந்து கம்மியான ரேட்டு தான். இது வந்து ஒரு இரநூறு ரூபாய்க்குள்ளே தான் வரும் உங்களுக்கு. அப்போ இது விலை உயர்ந்த நாணயம் இவரோட பீரியடில் இல்லையா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா இருக்குதுங்க, இருக்குது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று உங்கள்கிட்ட இருந்ததுன்னா அது கண்டிஷனுக்கு தகுந்த மாதிரி நானூறு ரூபாயிலேருந்து ஐயாயிரம் ரூபாய் வரைக்கும் போகுங்க. நாற்பத்தி ஒன்றில் இங்கே இருக்கிறது நாற்பது. இது வந்து சாதாரணமாக ஒரு இரநூறுபா தான் போகும். நாற்பத்தி ஒன்று உங்கள் கையில் இருந்ததுன்னா இந்த மாதிரி கண்டிஷனில் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா அது வந்து எப்படி ஒரு ஆறுநூறு ரூபாயிலேருந்து ஆறுநூறுபா போகலாங்க. இதை விட நல்லா கிளாரிட்டியாக வச்சுருந்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா போகும். சரிங்களா? இதுவே யுஎன்சி கண்டிஷனில் வச்சுருந்தீங்கன்னா ஐயாயிரம் ரூபாய்க்கு கூட போகுங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஒன்று. இது வந்து பிரான்ஸுன்னு சொல்லலாம் சொல்லுவாங்க, செம்புன்னு சொல்லுவாங்க. நாலு புள்ளி எண்பத்தஞ்சு கிராம் எடை உள்ளதுங்க. இருபத்தஞ்சி புள்ளி முப்பது இன்ட்டு இருபத்தஞ்சி புள்ளி ஐம்பது மில்லிமீட்டர் வட்ட வடிவமாக இருக்கக்கூடிய இந்த நாணயத்தில் இன்னும் நல்ல ஒரு ரேரான நாணயம் இருக்குதுங்க. அது என்னன்னு கேட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு காயின் உங்கள்கிட்ட இருக்குதான்னு பாருங்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு இதே எடை தான்.
கல்கத்தா மின்ட்டு, கல்கத்தா மின்ட்டில் அந்த நாணயம் நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா இப்போ இந்த கடைசி கட்ட விலை இன்னும் பார்த்தோம்னா ஐநூறு ரூபாயிலிருந்து எழுநூற்றம்பது, ரெண்டாயிரத்தி ஐநூறு, பதினஞ்சாயிரம் வரைக்கும். அதாவது யுஎன்சி கண்டிஷனில் பதினஞ்சாயிரம், எக்ஸ்பைனில் ரெண்டாயிரத்தி ஐநூறு, வெரிஃபைனில் எழுநூற்றம்பது, ஃபைன் கண்டிஷனில் இந்த மாதிரி ஒரு ரொம்ப இதாக போனதை இந்த மாதிரி ஒரு கண்டிஷனில் இருக்கிறது கூட உங்களுக்கு ஐநூறுரூவாய்க்கு போக வாய்ப்பு இருக்குதுங்க. சரிங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒம்பது அதே கேட்டகரி தான், காமனில் இருக்கிறது தான். ஒரு முப்பது ரூபாயிலிருந்து இரநூறு ரூபாய்க்குள்ளே தாங்க போகும். அதே எடை, அதே மில்லிமீட்டர், அதே வட்ட வடிவம், இரநூறு ரூபாய்க்கு போகுங்க. அந்த மாதிரியான ஒரு கண்டிஷன் தான் இது. ஆனால் இது வந்து இந்த உலோகத்துக்காக இன்னும் ஒரு ஐம்பது நூறு சேர்த்து போகலாம். பார்த்தீங்களா? ஒன் குவார்ட்டர் ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்பது. அடுத்தது விக்டோரியா மகாராணி, குயின் விக்டோரியா எம்பரர்ஸ் என்ற இந்த நாணயத்தை நம்ம பார்க்க போகிறோங்க. பாருங்கள், ரொம்ப பழைய நாணயம், ரொம்பவும் கேவலமாக அடி வாங்கி இருக்குது பார்த்தீங்களா? ஆனால் இதனுடைய மதிப்பு என்னன்னு தெரியுங்களா? இது ஒன் குவார்ட்டர் ஆனால் தான் ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டில் அடிச்சிருக்கிறாங்கங்க. இது நல்ல ரேர் நாணயம். ஐசிஎன் பதிமூணு கல்கத்தா, ஐசிஎன் பதினாலு கல்கத்தான்னு கல்கத்தா மின்ட்டில் மட்டும்தான் இது அடிச்சிருக்கிறாங்க. ரெண்டுமே வந்து நல்ல ரேர் நாணயங்க. இப்போ இந்த கையில் இருக்க இந்த நாணயம் வந்து பதினெட்டாயிரங்க. யுஎன்சி கண்டிஷனாக இருந்தால் பதினெட்டாயிரம், சரிங்களா? எக்ஸ்பைன் கண்டிஷனில் ஆறாயிரம், வெரிஃபைன் கண்டிஷனில் நாலாயிரங்க. ஃபைன் கண்டிஷன்லேயே இது வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவாய்க்கு போகுதுங்க. இந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்தால் கண்டிப்பாக எடுத்து வைங்க. பாருங்கள், மூணு எட்டு தெரியுதுங்களா? இங்கே ஒரு ஒன்று, இது மூணு எட்டு, ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு. ஆனால் பயங்கரமாக அடி வாங்கியிருக்குதுங்க. இதுலேயே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒம்போதில் ஒரு நாணயம் அடிச்சிருக்கிறாங்க. அந்த நாணயம் எக்ஸ்ட்ரீம்லி ரேருங்க. அந்த நாணயம் வந்து ஒரு பத்து பேர் இருக்கும். பத்து பேர் என்னோடய வாட்ஸ்அப்பில் போட்டு விட்ருக்குறாங்க. ஆனால் எல்லாமே வந்து ஒரு ஃபேக் நாணயங்கள் தான். பாவம் அவங்களே தெரியாமல் யாருக்கிட்டேயோ வாங்கியிருப்பாங்கன்னு தான் நினைக்கிறேன். இந்த ஜார்ஜ் கிங் நாணயமும் விக்டோரியா மகாராணி நாணயமும் போட்டு விட்ருக்குறாங்க. பார்த்தேன். ஆனால் அதனுடைய வித்தியாசங்கள் வித்தியாசங்களை எப்படி பார்க்குறதுனா பாருங்களேன். இப்போ நான் அதெல்லாம் காட்டுறேன். இந்த மகுடம் பார்த்தீங்களா? இந்த தலையில் இருக்கிற மகுடம் கிரீடம் இருக்குது பார்த்தீங்களா? இங்கே இதை சுற்றி இருக்கிறதுல இந்த முடி, இந்த மூக்கு, இந்த கழுத்தில் இருக்கிற செயின், இந்த மாதிரியான ம இந்த எழுத்துக்களில் கூட வித்தியாசம் தெரியுதுங்க. நீங்கள் அந்த மாதிரி நாணயங்களை நீங்கள் நம்பி ஏமாந்து வாங்கிறாதீங்க. ரொம்ப கம்மியான ரேட்டு கொடுப்பாங்க. புக்கில் இருக்கிற ரேட்டு வேறு இதுக்கு, ஆனால் அவங்க சொல்கிற ரேட்டு வேறு. சரிங்களா? பாவம் அவங்களும் யாருக்கிட்டேயோ தெரியாமல் தான் ஏமாந்துட்டாங்க. இன்னமும் அது வந்து ஒரு நல்ல குவாலிட்டியான ரேரான நாணயம் தான் அப்படின்னு நினச்சிட்ருக்குறாங்க. அது தவறு. ஃபேக் நாணயங்கள் அதெல்லாம். இந்த நாணயம் உங்கள்கிட்ட இருந்ததுன்னா எடுத்து வைங்க. சரிங்களா? எடுத்துகிட்டு எனக்கு கூப்பிடுங்க. ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி எட்டு கல்கத்தா மின்ட்டு.
ஓகே நேயர்களே, இனி நாம் அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் சந்திப்போம். அது வரைக்கும் யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். லைக் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.